நண்பர்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸ் தினத்தையொட்டி இங்கிலாந்தினுடைய பல இடங்களிலையும் பல்வேறு விதமான வன்முறை சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல மிக முக்கியமாக பல விபத்துகளும் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஊடகங்களுக்கு அறிய தருகிறது. கடந்த இரண்டு நாட்கள்ல மது போதையில வாகனம் ஓட்டிய காரணத்தினாலும் வாகன நெரிசல்கள் காரணத்தினாலும் பல்வேறு விபத்துகள் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. ஏற்கனவே இந்த டிசம்பர் மாதம் குறிப்பாக கிறிஸ்துமஸ் கால பகுதியில் அதிகளவான பனிப்பொழிவு இருக்கும், காலநிலையில மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற காரணத்தினால விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்பட்டது. இருந்தாலும் காலநிலை தெளிவாக இருந்த போதிலும் விபத்துகளினுடைய எண்ணிக்கை குறையவில்லை அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய ரேக் நிறுவனம் ஊடகங்களுக்கு செய்தி வெளியிடுகிறது. இ விசாக்கள் தொடர்பான ஒரு புதிய அறிவித்தல் வந்திருக்கிறது. இன்னும் ஒரு வாரம் மாத்திரமே எஞ்சி இருக்கிற நிலையில இ விசாக்களை பூர்த்தி செய்யாதவர்களின் நிலைகள் பற்றி அதிகமாக பேசப்படுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோ செய்றீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. லண்டன் கவன்ட் கார்டன் பகுதியில ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாதசாரிகள் மீது கார் ஒன்றை கொன்று மோதிய வழக்கில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் இன்று அதிகாலை நடந்திருக்கிறது. இந்த சம்பவத்தின் போது நான்கு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சம்பவத்தில் முப்பத்தொரு வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வாகனங்களை கொண்டு ஒரு ராங் வேயில வந்து பாதசாரிகள் மேல வாகனத்தை மோதினார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு அமைய இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இவர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பிஸியான ஒரு ஏரியாவில் கிறிஸ்துமஸ் மார்க்கெட்ஸ் மற்றும் மக்கள் அதிகமாக புழங்கக்கூடிய ஒரு ஏரியாவில் பெடஸ்ட்ரியன் பிளாட்ஃபார்ம்ல நடந்து போகும்போது அந்த பிளாட்ஃபார்ம் மேலால இவர் வாகனம் ஓட்டியதாகவும் அவர் பலரை கொலை செய்வதற்கு முயற்சித்ததாகவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜெர்மனியில வாகனங்கள் மூலமாக ஒரு விபத்து நடந்திருந்தது. அதே போன்று இங்கிலாந்திலும் பல்வேறு விபத்துகள் நடந்தது அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் வாஸ்டர் பகுதியில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். கத்தியை வைத்து மற்றவர்களை மிரட்டினார் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேர்ல போலீசாரை அழைக்கப்பட்டு போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டையின் போது இவர் கத்தியை வைத்து தாக்க முற்பட்ட போது துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தார் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்ல செய்தி வெளியிடப்படுகிறது. இதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, கடந்த சில மாதங்களாகவே பிரித்தானியா முழுவதும் இந்த கத்தி குத்து தாக்குதல்கள், கத்தியால் பயம் காட்டுதல், கத்தியை வைத்து கொள்ளை சம்பவங்களை ஈடுபடுற மாதிரியான பல சம்பவங்கள் நடந்தேறி இருந்தது. அதன் போது இப்படியான வன்முறை சம்பவங்கள்ல ஈடுபடுபவர்களுக்கு சரியான ஒரு தண்டனை வழங்கப்படும் அல்லது இவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் போனால் இவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட் எப்போதோ அறிவித்திருந்தது. அதே போன்று இப்படியான ஒரு சம்பவத்தின் போது இந்த தீர்ப்பு கொடுத்திருப்பதானது யூகேல பல வன்முறை சம்பவங்களை நிறுத்துவதற்கு ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்ல பரவலாக படிக்கக்கூடியதாக இருக்கிறது.
பிரித்தானியாவின் மிகப்பெரிய சிக்கலான சட்டவிரோத மக்கள் வருகை இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. டோவர் பகுதியில் நூற்று அறுபதற்கும் மேற்பட்டவர்கள் கிறிஸ்துமஸ் தினத்தன்று மாத்திரம் யூகேக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எவ்வளவுதான் சட்டங்களை இறுக்கி இருந்தாலும் சட்டவிரோதமாக யூகேக்குள்ள வாரவர்கள் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்காங்க. பிரான்ஸ்ல இருந்து குறிப்பிட்ட இருபத்தைந்தாம் தேதியான இன்று மாத்திரம் நூற்றுக்கணக்கான மக்கள் யூகேக்கு வந்திருக்காங்கன்றது அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. ட்ரோன்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டு சட்டவிரோதமாக யூகேக்குள்ள வருபவங்களை கைது செய்வதற்கான அனைத்து முடிவுகளும் எடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த நடவடிக்கைகளுக்கும் அப்பால் இப்படியான சட்டவிரோதமான வழியில மக்கள் யூகேக்குள்ள வாரது தொடர்ந்த வண்ணமே இருந்துட்டு இருக்கு. வேல்ஸ்ல இருக்கிற ரெக்ஸாம் அப்படின்ற இடத்துல பல வீதிகள் இருபது மைல்ஸ் பெர் அவர் ஸ்பீட்ல இருந்து முப்பது மைல்ஸ் பெர் அவராக அதிகரிக்கப்பட போகிறது என்கிற ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட வீதிகள்ல இருபது எம்பிஹெச் போதாது அப்படின்னு சொல்லி அதனை முப்பது எம்பிஹெச் ஆக மாற்றுவதற்கு கவுன்சில் அனுமதி வழங்கி இருக்கிறது. மக்களினுடைய பெட்டிஷன் தொடர்ச்சியாக அவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் பேரில் கவுன்சில்கள் இந்த தீர்மானங்களுக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பொதுவாக பாடசாலைகள் அல்லாத இடங்கள்ல இருபது மைல்ஸ் பெர் அவர் என்பது தேவையில்லாத ஒரு விஷயம். அதன் காரணமாக டிராபிக் அதிகமாக ஏற்படுகிறது, அதனை முப்பதாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியான அழுத்தம் அங்க இருக்கிற மக்களால கவுன்சிலுக்கு கொடுக்கப்பட்டே வந்தது. இதனை பரிசீலித்த கவுன்சில் இவர்களுக்கான ஒரு முடிவை வழங்கி இப்போது முப்பது மைல்ஸ் பெர் அவராக பல வீதிகளை மாற்றியிருக்கிறார்கள். இங்கிலாந்து மற்றும் ஸ்காட்லாண்டிலையும் இந்த விடயம் குறித்தான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்றதும் பல வீதிகள் இருபது எம்பிஹெச்சிலிருந்து முப்பது எம்பிஹெச்சுக்கு மாற்றக்கூடிய சாத்தியக்கூறுகள் எதிர்வரும் வருடத்துல இருக்கு அப்படின்றதும் பிரித்தானிய ஊடகங்கள்ல இன்றைக்கு பேசக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலைப்பாக இருக்கிறது. பிசிக்கல் பிஆர்பிகளை தொடர்ந்து இ விசாக்களுக்கு மாற்ற வேண்டிய காலப்பகுதி நெருங்கி கொண்டிருக்கு. ஜனவரி முதலாம் தேதி முதல் உங்களுடைய இமிகிரேஷன் ரைட்ஸை நீங்க ப்ரூவ் பண்றதுக்காக இ விசாக்களை காட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு மறுபடியும் யூகேக்குள்ள வாரதாக இருக்கலாம், இல்ல யூகேல வீடு ஒன்று வாடகைக்கு எடுக்கிறதாகவோ இல்ல ஒரு வேலைக்கு நீங்க போறதாகவோ இருந்தாலும் உங்களுடைய ரெசிடென்சி ஸ்டேட்டஸை இனிமேல் பிஆர்பி மூலம் காட்ட முடியாது. ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வருகிறது. யூகேனுடைய அரசாங்கம் ஏற்கனவே இதுல இருந்த ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம், டெக்னிக்கல் கிளிச்சை பத்தி பேசியிருந்தாங்க. ஆனாலும் இப்போது இந்த டெக்னிக்கல் கிளிச் அப்படின்றது சில பேருக்கு தான் இருந்தது அப்படின்னு சொல்லி யூகேனுடைய அரசாங்கம் திட்டவட்டமாக மறுக்கிறார்கள். நான்கு தசம் ஒன்று மில்லியன் மக்கள் இ விசாக்களுக்கு மாற்ற வேண்டியிருந்தது. அதில் மூன்று தசம் ஒரு மில்லியன் மக்கள் ஏற்கனவே மாற்றிவிட்டதாகவும் இன்னும் குறைந்த அளவிலான, அதாவது ஒரு மில்லியன் மக்கள் மாற்றாமல் இருக்கிறார்கள். அவர்களும் உடனடியாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி யூகேனுடைய அரசாங்கம் அறிவித்தல் விடுக்கிறது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மார்ச் மாதம் வரையில இது நீடிக்கப்பட்டிருந்தாலும் கூட இப்போது தொழில்நுட்ப கோளாறுகள் இல்லை அப்படின்றதுனால உடனடியாக உங்களுடைய இ விசாக்களை மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி யூகேனுடைய அரசாங்கம் சொல்றாங்க.
இதுல மிக முக்கியமாக மார்ச் வரையில நீடிக்கப்பட்டிருக்கு. மார்ச் வரையில உங்களால வர முடியும். இருந்தாலும் நீங்க முயற்சி பண்ணியிருக்கணும் அப்படின்றது இங்கே உற்று நோக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக உங்களால இ விசாக்கள் எடுக்க முடியல அப்படின்னா அதற்கான ஒரு ட்ரேஸ், அதற்கான ஒரு ரெக்கார்ட் ஹோம் ஆஃபீஸுக்கிட்டே இருக்கும். அது மூலமாக உங்களை நீங்க ப்ரூவ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க இ விசாக்களுக்கான முயற்சிகளை செய்யலைன்னா அது சிக்கலாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் அரசாங்கம் இந்த இடத்துல அறிவிக்கிறாங்க. இ விசாக்கள் இல்லாமல் வெளிநாட்டுக்கு போனீங்க அப்படின்னா மறுபடியும் யூகேக்குள்ள வாரத்துக்கான ஒரு பெரிய சிக்கல் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இ விசா அப்படின்றது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி யூகேனுடைய பிரபலமான ஊடகங்கள் பல சொல்கிறது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்கு ஒரு ஏர்போர்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா அந்த ஏர்போர்ட்ல உங்களுடைய இந்த இ விசா பிரச்சனைகள், எக்ஸ்பயர் ஆன பிஆர்பி போன்றவற்றை நியாயப்படுத்தவோ அல்லது அவங்களுக்கு அவங்களுடைய மொழியில விளங்கப்படுத்தவோ முடியாது. அப்படியான சந்தர்ப்பங்கள்ல பொதுவாக ஏர்லைன்கள் உங்களை போர்ட் செய்யாது. ஏன்னா ஒரு நாட்டுக்கு ஒரு ஏர்லைன் உங்களை கொண்டு வரும்போது உங்களுக்கு விசா இல்லாமல் அந்த நாட்டினுடைய என்ட்ரி மறுக்கப்பட்டால் உங்களுக்கு மறுபடியும் நீங்க எங்கிருந்து வந்தீங்களோ அந்த நாட்டுக்கான பயண ஏற்பாட்டை குறிப்பிட்ட ஏர்லைன் இலவசமாக செய்ய வேண்டும் அப்படின்றதுதான் ஏவியேஷனுடைய ரூல்ஸாக இருக்கு. இந்த ரூல்ஸ் காரணமாக ஏர்லைன்ஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பயர்டான பிஆர்பியை வச்சு அல்லது எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத இந்த இ விசாவை வச்சு போர்டிங் பண்றது அப்படின்றது ரொம்பவே சிக்கலான ஒரு விஷயம். ஏற்கனவே பிசிக்கல் டாக்குமெண்ட்ஸ் இல்லாம இப்போ ஒரு இ விசா அப்படின்ற ஒரு விஷயத்தால தான் வெளிநாட்டில இருந்து உள்ள வாராங்க அப்படின்னும் போது எப்படியுமே அந்த ஷேர் கோடை பிரிண்ட் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. இந்த ஷேர் கோடை பிரிண்ட் பண்ணும்போது அது என்வாயன்மெண்டல் பாலிசிக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான விமர்சனங்கள் இப்போது முன்வைக்கப்படுகிறது. இருந்தாலும் யூகேனுடைய முடிவு இதுல எப்படி இருக்கு அப்படின்னா, இ விசாக்களுக்கு மாற்றுறதுல எந்த விதமான மாற்றமும் இதுவரையில இல்லை. இனிமேல் பிசிக்கல் டாக்குமெண்ட்ஸ் தேவையில்லை. உண்மையா சொல்ல போனா உலகத்திலேயே முதல் நாடாக எந்த ஒரு டாக்குமெண்ட் அல்லது பாஸ்போர்ட்ல எந்த ஒரு ரெஃபரன்ஸுமே இல்லாம ஒரு நாட்டினுடைய விசாவை, இமிகிரேஷன் ஸ்டேட்டஸை ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு நாடாக யூகே இருக்கும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த வீடியோ முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியா பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.